திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணிவாசகர் அருளிய திருவாசகம், அதில் திருவெம்பாவை பாடலில் பதினெட்டாவது பாடல். மீண்டும் நீராட போகிற பெண்கள் ஆண்டவனுடைய திருவடியை பாடிக்கிட்டே நீராடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த திருவெம்பாவை பாடல் திருவண்ணாமலையில் பாடப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் முதல்ல அண்ணாமலையான் அப்படின்னு இந்த பாட்டில் தொடங்குறாரு. அவனுடைய இறைவனுடைய திருப்பாதம் எப்படி இருக்கான், அங்கே தேவர்கள்லாம் போய் வணங்குறாங்க. அவங்க தலையில் சூடியிருக்க அந்த மணி முடியில் பதித்திருக்கக்கூடிய அந்த மணிகள் எல்லாம் ஒளியிழந்து போகிற மாதிரி இறைவனுடைய பாத தாமரை அப்படி ஒளி பிரகாசமாக இருக்குது. அவனுடைய அடிக்கமலம் அவ்வளவு செம்மையாக இருக்குது அப்படிங்கிறத அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றார் போ. அந்த மணிமுடியில் இருக்கிற மணியெல்லாம் பிரகாசம் அற்று போய் இருக்குது. நம்முடைய கண்ணுக்கு முன்னால் தோ தோன்றக்கூடிய சூரிய ஒளி, அந்த கதிர்கள் வந்த உடனே மேகங்கள்லாம் எப்படி மறைஞ்சு போயிருதோ அது மாதிரி அந்த இரவில் ஒளி விட்டு இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் அதுவும் ஒளியை மங்கி போகிற மாதிரி அந்த தேவர்கள் மணிமுடியில் இருக்க மணிகள்லாம் ஒளி இழந்து போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னால் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகலை அப்படின்னு அந்த ஒரு நட்சத்திரங்கள்லாம் ஒளி இழந்து போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி அவனுடைய பெருமை, சிவபெருமானுடைய பெருமை எப்படி இருக்கான், அவன் பெண்ணாவோ ஆணாவோ அலி இப்படி எல்லாமா இருக்கக்கூடியவன் அவன் அப்படின்னு பெண்ணாய் ஆணாய் அலியாய் அப்படின்னு சூரிய சந்திரன் அவருக்கு இறைவனுக்கு சந் சூரியனும் சந்திரனும் இரண்டு கண்களாக இருக்க மாதிரி, அது மட்டும் இல்லாமல் வானமாகவும் இருக்கான், நில உலகமும் நில உலகமாகவும் இருக்கான், அவற்றுக்கு அப்பாலாகவும் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் அண்ட சராசரங்கள் ஃபுல்லாக நிறைந்து இருக்கக்கூடியவன் அவன் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதை பெண்ணாய் ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனைக்கும் வேறாகி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அமுதம் அப்படிங்கிறது வந்து உண்ணக்கூடியது. அந்த அன் அமுதத்தை சாப்பிட்டா அவங்களுக்கு இறப்பில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். இந்த அமுதம் எப்படி இருக்கான், கண்ணால் அமுதமாக இருக்கான் இறைவன் அப்படின்னு அந்த நம்ம கண்ணால் பார்த்து அந்த இறைவனுடைய ஆனந்தத்தை அனுபவிக்கிறத சொல்லி அவனுடைய திருவடியை பாடி நம்ம இந்த பூக்கள் நிறைந்த புனலில் பாய்ந்து ஆடுவோம் அப்படின்னு இந்த பாடலை சொல்கிறாங்க.
திருச்சிற்றம்பலம். பாடல். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். திருவண்ணாமலையில் எழுந்தருளி இருக்கும் சிவபெருமானுடைய திருவடி கமலத்தை சென்று வணங்குகின்ற தேவர்களுடைய முடியில் பதித்து இருக்கின்ற மாணிக்க கூட்டங்கள்லாம் ஒளியற்றது போல, கண் கண் நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய சூரியனுடைய கிரணங்கள் அந்த மேகங்க சூரிய கிரணங்கள் வந்த உடனே மேகங்கள் எல்லாம் மறைந்து போவது போலவும், நட்சத்திரங்கள் எல்லாம் ஒளி மழுங்கி போவது போலவும், பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும் இருக்கக்கூடிய பெருமான் அவன் விண்ணாகவும் மண்ணாகவும் இருக்கிறான். இத்தனைக்கும் வேறாகவும் இருக்கான். நம்முடைய கண் நிறைந்த அமிர்தமாய் நின்றவனுடைய திருவடியை பாடி இந்த பூக்கள் நிறைந்த புனலில் பாய்ந்து ஆடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.